Hi viewers, welcome back to தகவல் களஞ்சியம். நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய குபேர சிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். உலகிலேயே மிகப்பெரிய பணக்கார கடவுள் யாருன்னு கேட்டால் நம்ம கண்டிப்பாக திருப்பதியில் கோவில் கொண்டுள்ள ஸ்ரீனிவாச பெருமாளை தான் சொல்லுவோம். ஆனால் அந்த ஸ்ரீனிவாச பெருமாளே பத்மாவதி தாயாரை திருமணம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக குபேரன் கிட்ட கடன் வாங்கியிருக்காங்களாம். அப்போ குபேரன் அப்படிங்கிற கடவுள் எந்த அளவுக்கு செல்வாக்கு மிகுந்த கடவுள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதனால தான் குபேரனுடைய ஃபோட்டோவையோ இல்லைனா குபேரனுடைய சிலையையோ நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய செல்வாக்கு பல மடங்கு பெருகும் அண்ட் கடன் பிரச்சனை இருந்தால் தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனாலேயே வந்து மோஸ்ட்லி எல்லாருமே அவங்க வீட்டில் வந்து குபேரன் சிலை வந்து கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குபேரன் சிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த குபேரன் சிலை தான் வந்து நிறைய பேர் வச்சுருப்பாங்க. அதுலேயே சின்ன சைஸாகவும் வச்சுருப்பாங்க, சிலர் ரொம்ப பெரிய சைஸாகவும் வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணுவாங்க. ஸோ குபேரன் சிலை அப்படின்னாலே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது வந்து நல்லா வயிறு தொப்பையான வயிறோட நல்லா சிரிச்ச முகமாக ஒரு பணம் உடைய தூக்கிட்டு வர்ற மாதிரி இதை தான் வந்து நம்ம குபேரன் சிலை அப்படின்னு நினச்சி நிறைய பேர் வீட்டில் வச்சு பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆக்சுவலாக வந்து இது உண்மையான குபேரன் சிலை கிடையாது. இது வந்து லாஃபிங் புத்தா. லாஃபிங் புத்தா அப்படிங்கிறது வேற, குபேரன் சிலை அப்படிங்கிறது வேற. உண்மையான குபேரன் சிலை அப்படின்னா இதுதான். இதுதான் வந்து செல்வத்திற்கு அதிபதியான குபேர கடவுள். ஸோ இந்த குபேர கடவுளோட சிலையையோ இல்லைனா ஃபோட்டோவையோ நம்ம வீட்டில் பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணும்போது தான் அதற்கான முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய செல்வாக்கு பல மடங்கு அதிகரிக்கும், கடன் பிரச்சனை தீரும். இந்த லாஃபிங் புத்தா வந்து ஜஸ்ட் நம்ம ஷோகேஸில் வேணால் வச்சுக்கலாமே தவிர பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ணுறதுனால எந்த ஒரு பலனும் கிடையாது. Thank you.